நீதிமன்றத்தில் திணறிய TR Balu, Annamalai குறுக்கு விசாரணை வசமா சிக்கிய TR Balu. Tamil Nadu பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை திமுக ஃபைல்ஸ் என்ற பெயரில் திமுக அமைச்சர்களின் சொத்து விவரங்களை கடந்த 2023ஆம் ஆண்டு வெளியிட்டார். அதில் TR Balu மற்றும் அவரது மகனும் தமிழக அமைச்சருமான TRB ராஜாவுக்கு சொந்தமான 21 நிறுவனங்கள் இருப்பதாக அப்போது தெரிவித்திருந்த அண்ணாமலை, மேலும் TR Balu மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு 10,000 கோடி ரூபாய் அளவுக்கு சொத்துகள் இருப்பதாக அண்ணாமலை திமுக ஃபைல்ஸில் வெளியிட்டிருந்தார். இது தனது பெயருக்கும் குடும்பத்தினர் பெயருக்கும் களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இருப்பதாக கூறி TR Balu Saidapet நீதிமன்றத்தில் அண்ணாமலைக்கு எதிராக அவதூறு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு சைதாப்பேட்டை 17வது குற்றவியல் நடுவர் செந்தில்குமார் முன்பாக மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது TR பாலுவும் அண்ணாமலையும் ஆஜராகியிருந்தனர். மனுதாரரான TR பாலுவிடம் அண்ணாமலை தரப்பில் மூத்த வழக்கறிஞர் RC பால் கனகராஜ் குறுக்கு விசாரணை நடத்தினார். அப்போது வழக்கறிஞர் பால் கனகராஜ், அண்ணாமலை வெளியிட்ட சொத்து குறிப்புகள் அவதூறு கிடையாது, அவை அனைத்தும் மத்திய அரசின் தரவுகளில் இருந்தும் சமூக வலைதளங்களில் இருந்தும் எடுக்கப்பட்ட தொகுப்புகள் என்றார். அப்போது TR Balu தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ரிச்சர்ட்சன் வில்சன் அண்ணாமலை தரப்பில் குறுக்கு விசாரணை மேற்கொள்ள ஆக்ஷேபம் தெரிவித்தார். மேலும் TR பாலுவும் அண்ணாமலை முழுமையான அரசியல்வாதி இல்லை என்பதால் குறுக்கு விசாரணை நடத்த அனுமதிக்க கூடாது என்றார். மேலும் காவல்துறையில் பணியாற்றிய அண்ணாமலைக்கு மட்டும் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கை கடிகாரம் எங்கிருந்து வந்தது என TR Balu கேட்டார். அதற்கு பால் கனகராஜ், தமிழக முதல்வர் ஸ்டாலினும் கூடத்தான் 1 கோடி ரூபாய்க்கு கை கடிகாரம் அணிந்துள்ளார், அதை பற்றி உங்கள் கருத்து என்ன என கேள்வி எழுப்பிய பால் கனகராஜ், அண்ணாமலைக்கு அந்த கை கடிகாரம் எப்படி வந்தது என்பதை அண்ணாமலையே பொது வெளியில் விளக்கியுள்ளார் என்றார். தொடர்ந்து வழக்கறிஞர் பால் கனகராஜ் எழுப்பிய பல கேள்விகளுக்கு TR Balu பதிலளிக்க மறுத்துவிட்டார். சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக குறுக்கு விசாரணை நீடித்தது. பின்னர் விசாரணையை நீதிபதி வரும் நவம்பர் 11ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார். அன்றைய தினம் TR பாலுவை குறுக்கு விசாரணை செய்ய அண்ணாமலைக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்ற நீதிபதி விசாரணையை தள்ளி வைத்துள்ளார். இந்த நிலையில் இந்த வழக்கில் TR Balu என்னை குற்றவாளியாக குறிப்பிட்டு இருப்பதால் நானே அடுத்த குறுக்கு விசாரணையை நடத்துகிறேன் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மேலும் எனக்கு வழக்கறிஞர் பால் கனகராஜ் உதவி புரிவார் என்றும் நீதிபதியிடம் தெரிவித்தோம். அதனை நீதிபதி ஏற்றுக்கொண்டுள்ளார். அடுத்த குறுக்கு விசாரணை நவம்பர் 11ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் நானே இந்த வழக்கில் ஆஜராகி என் தரப்பு வாதங்களை முன்வைப்பேன். நிச்சயமாக நீதி வெல்லும் என்பதை நம்புகிறேன் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் அண்ணாமலை வெளியிட்ட திமுக ஃபைல்ஸ் குறித்து கண்டும் காணாமல் TR Balu செல்லாமல் அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்து அண்ணாமலை குறுக்கு விசாரணையில் தற்பொழுது சிக்க இருக்கிறார் TR Balu என பலரும் கருத்து தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.